Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. கடைசியா உங்க அப்பா கூட கையை பிடிச்சிட்டு நெருக்கமா நீங்க எத்தனை தூரம் நடந்து போயிருக்கீங்க, என்ன பேசிருக்கீங்க, கொஞ்சம் உங்களால ரீகலெக்ட் பண்ண முடியுமா? உங்க வயசு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த கேள்வி ஏன் நான் இப்ப கேட்கிறேன்னா, இந்த கதை முடிஞ்ச பிறகு உங்களுக்கே அந்த கேள்விக்கான பதில் தெரியும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை Prabanjan அவர்கள் எழுதிய Abasvaram. 1987ஆம் ஆண்டு எழுதப்பட்ட கதை இது. பிரபஞ்சனை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும். Prabanjan மிகச்சிறந்த எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். வானம் வசப்படும், ஆண்களும் பெண்களும் இவருடைய புகழ்பெற்ற கதைகள். அவர் எழுதிய அந்த கதையை தான் Abasvaram. இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். இந்த கதை எப்படி ஓபன் ஆகும் அப்படின்னாக்க, அம்மா பையனை கூப்பிட்டு சொல்லுவா, நாளைக்கு அப்பாவோட நீ கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு. பையனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அப்பாவோட கைப்பிடிச்சு போகக்கூடிய அந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அவனுக்கு சரின்னு சொல்லுவான். மறுநாள் காலம்பரை ஒரு மார்கழி மாசம், வெயில் அதிகமா இருக்காது. அதனால அப்பா சொல்லுவார், நம்ம நடந்தே போயிடலாமா அப்படின்னு. பையனும் சந்தோஷமா அப்பா கூட கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்தே கோர்ட்டுக்கு போவாங்க. அப்பா எப்படி இருப்பாரு? தொல தொலன்னு ஒரு சட்டை, அப்புறம் வந்து கதர் சட்டை, நெத்தியில வந்து திருநீரு, பாக்குறதுக்குவே பளிச்சுன்னு ஒரு வெண்ணிறமா அவர் காட்சி தருவார் அவர். ஸோ அவர் கூட கையை பிடிச்சிட்டு நடந்துக்கிட்டே கோர்ட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. போகும்போது அப்பாவுக்கு வந்து எப்போதுமே அந்த சினிமா கதை பையன்கிட்ட கேட்கணும்னு ரொம்ப எப்போதுமே ஒரு கேள்வி கேட்பாரு. இப்போ லேட்டஸ்டா என்னடா நீ சினிமா பார்த்த அப்படின்னு. அப்பாவுக்கு வந்து ஒரு வரியில ஒரு கதை சொன்னா இவ்வளவு தானா, இதுக்காக யார் 2.5 மணி நேரம்னு கேட்பாரு. இருந்தாலும் அவன் கடைசியா பார்த்த ஒரு படத்தை மனசுல வச்சுப்பான். அந்த படத்துல வந்து ஒரு காதலன் காதலி, அதுக்கப்புறம் என்ன ஆகும், பெற்றோர்கள் சம்மதிக்க மாட்டாங்க, காதலன் காதலியே இறந்து விடுவாங்க, தற்கொலை பண்ணிப்பாங்க. இது அப்பாட்ட சொன்னா எப்படி இருக்கும், நல்லா இருக்காது, இது ஒரு நெகட்டிவா இருக்கும் இல்லையா? அதனால பையன் என்ன பண்ணுவான்னா, இதுல ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு நூல் விடுற மாதிரி ஒரு சின்ன ஒரு விட்டு ஒண்ணு போடுவான். கதையை சொல்லுவான். கதை சொல்லிட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னாக்க, காதலன் காதலி காதலிச்சாங்க, பெற்றோர்கள் வந்து சம்மதிச்சிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிமா. ஏன் இப்படி சொல்றான்னா, பையனும் வந்து அப்போ ஒரு பிரபாவதினு ஒரு பொண்ணை காதலிச்சிட்டு இருப்பான். இது வெளிப்படையா அப்பால்கிட்ட சொல்றதுக்கு ஒரு தயக்கம். அதனால அந்த சினிமா கதை சொல்ற மாதிரியே ஒரு பிட்டை உள்ள தூக்கி போடுவான். அப்பா சாதாரணமான ஆள் கிடையாது, நல்லா புரிஞ்சுப்பாரு. புரிஞ்சனால அவர் ஒரு பதில் சொல்லுவாரு. பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாங்களா, சரிதான், ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, இதுல பேரண்ட்ஸுக்கு என்ன ரோல் இருக்கு அப்படிமா. பையனுக்கு இதை கேட்கும்போது சந்தோஷமா இருந்தா கூட ஏதாவது ஒண்ணு பேசிட்டா அதிக பிரசங்கத்தனமா ஆயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு கம்முன்னு விட்டுடுவான். என்னதான் அப்பா கூட அந்யோன்யமா ஃப்ரெண்டா இருந்தாலும் தன் காதல் விஷயத்தை அவனுக்கு சொல்றதுக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் இருந்துட்டே இருக்கும். இப்படி கைப்பிடிச்சிட்டே பேசிட்டே இந்த சினிமா கதை பேசிட்டே வரும்போது கோர்ட் வந்துடும். கோர்ட் வாசல்ல வேறு ஒரு வழக்கு அங்க நடந்துகிட்டு இருக்கும். அதனால கொஞ்ச நாள் இவங்க காத்துட்டு இருப்பாங்க. இப்படி காத்துட்டு இருக்கும்போது இவங்களை கடந்து சுந்தரேச மாமா அப்படி கிராஸ் பண்ணி போவார். பையன் பார்த்துருவான். பையன் பார்த்தோன்னா பையனுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும். அப்பா அவன் கையை பிடிப்பாரு. இந்த கோர்ட்டு வந்து அந்த அப்பாவை வந்து கோர்ட்டுக்கு ஏன் இப்ப இழுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த சுந்தரேச மாமா தான் இழுத்து விட்டுருப்பார். அவரால் தான் இவ்வளவு பிரச்சனையும் அப்பா கோர்ட்டு படி வரத்துக்கு. உடனே அந்த பையன் வந்து ரீகலெக்ட் பண்ணுவான், ஏன் இது மாதிரி அந்த கோர்ட்டுக்கு வர வேண்டி இருந்தது. சுந்தரேசன் மாமாங்கிறது அப்பாவோட வந்து ரொம்ப நீண்ட கால ஒரு நண்பர். அவர் கிராமத்துக்கு வரும்போது ஒண்ணுமே இல்லாம வருவாரு. சுந்தரேசன் வரும்போது அப்பா தான் என்னன்னா அவனுக்கு ஒரு பெட்டி கடை வச்சு அவனுக்கு வந்து கொஞ்சம் பணமெல்லாம் கொடுத்து அவனுக்கு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான பேசிக்கான எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுப்பாரு. அவன் தொட்டதெல்லாம் தொடங்குங்கிற மாதிரி அவன் செய்யற சுந்தரேசன் செய்யற எல்லா விஷயமும் அவனுக்கு பணத்தை கொழிக்கும், அப்படி பணத்தை கொட்டும். அப்படியே இப்படியே போகும்போது என்ன ஆகும்னாக்க சுந்தரேசன் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக அன்னைக்கு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு பிஸ்கெட் கம்பெனியோடைய டீலர்ஷிப் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். அவங்க இருக்கிற பணத்தெல்லாம் வச்சுட்டு இப்போ பணம் ஷார்ட் ஃபால் ஆகும். கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய். ஒரு சேட்டு கிட்ட போய் பணம் கேட்பான். அவர் சொல்லுவாரு, சேட் சொல்லுவாப்புல, யாராவது ஒரு ஷூரிட்டி கையெழுத்து போடணும் அப்படின்னு. சுந்தரேசன் என்ன பண்ணுவான்னா அப்பாட்ட வந்து கேட்பான், ஒரு கையெழுத்து போட சொல்றாரு சேட்டு, நீங்க வந்து போடுறீங்களா? உடனே அப்பா சொல்லுவாரு, என்ன சேட்டு தான் உன்னை நம்பலையே, நம்பாதவன்ட்ட போய் நீ போய் பணம் வாங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அப்படிலாம் நீ வாங்க வேண்டாம், நம்பாத ஆள்கிட்ட நீ பணம் வாங்க வேண்டாம், நீ என்னோட ஃப்ரெண்ட் இல்லையா, உனக்கு உன்னை நம்பலைன்னா ஒரு அவமானம் தானே, அந்த அவமானம் எனக்கும் தானே, அதனால நானே வாங்குறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்கின்ற அந்த வீட்டை வந்து சேட்டுக்கிட்ட அடமானமா வச்சு 1 லட்சம் ரூபாயை வாங்கி சுந்தரேசன் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது அப்படியே கண்ணிலெல்லாம் தார தாரையா அந்த சுந்தரேசனுக்கு அப்படியே ஜலம் கொட்டும், அப்படியே இவ்வளவு பெரிய உதவியா அப்படின்னு. அப்பதான் ஒரு அழகா அப்பா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, சுந்தரேசா இதுக்கு போய் நீ ஏன் அழற? ஒரு வார்த்தை என்னன்னாக்க, பசிக்கு உதவாத அன்னமும் ஆபத்துக்கு உதவாத நட்பும் பாழ் இல்லையா, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த 1 லட்சம் ரூபாயை கொடுப்பார். இது அவன் அம்மாக்கு வந்து பிடிக்காது, இவர் எதுவா இருந்தாலும் எல்லாரையும் நம்பி நம்பி பணம் கொடுக்குறாரு, அதுவும் வாடகை வீட்டை வச்சு கொடுக்குறாரு அப்படின்னு. பட் அப்பாவுக்கு வந்து அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது, கொடுத்துருவார். பையன் அதை வந்து இதெல்லாம் பாப்பான், அதெல்லாம் என்னடா அது அப்பா இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இந்த வரும்போது இது என்ன ஆகும் அப்படின்னாக்க, அந்த சுந்தரேசன் என்ன பண்ணுவான்னா இந்த பிஸ்கெட் கம்பெனி டீலர்ஷிப் எடுத்து பெரும் பணக்காரன் ஆயிடுவான். ஷீஷோர் பக்கத்திலேயே வந்து பெரிய பங்களா வாங்குவான், ஒரு காருக்கு 4 கார் வாங்குவான். அப்புறம் நிறைய நகைகள், பணம், முதலீடு, ஏகப்பட்ட அவனுக்கு செல்வம் குவிஞ்சிரும் அவனுக்கு. இருந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கிட்ட வாங்கின அந்த 1 லட்சத்து ரூபாயை அவன் திருப்பியே கொடுக்க மாட்டான் அவன். அப்ப சேட்டு கேட்டு கேட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா கோர்ட்டுக்கு போயிடுவான். சோ அந்த கோர்ட்டு மூலமா இப்ப அப்பாவை சுந்தரேசன் கோர்ட்ல கொண்டு வந்து நிக்க வச்சிடறாப்ல. இப்ப அந்த கோர்ட்டுக்கும் ஒரு பார்ட்டியா இருக்கிறதுனால சுந்தரேசன் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, அப்பாவும் இருக்காங்க. இப்ப வந்து கோர்ட்டுக்கான ஒரு காட்சி இங்க ஓபன் ஆகுது இங்க. அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் சுந்தரேசனை வந்து ஜட்ஜு கூப்பிடுவாரு. கூப்பிட்ட பிறகு நீ வந்து இவர்கிட்ட வந்து நீ பணம் வாங்கினியான்னு கேட்பாரு. வாங்கல அப்படிமா. இல்ல இல்ல, உனக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் உனக்காக அவர் கையெழுத்து போட்டு கேஷா உனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அது மாதிரி எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி டோட்டலாவே சுந்தரேசன் மறுத்துருவான். இதை பார்த்தோன்னே பையனுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆயிடும். உடனே அப்பா என்ன பண்ணுவாருன்னா பையனோட தோளை பிடிச்சி, ஒன்னும் நீ வந்து பதட்டப்படாத அப்படின்னு ரொம்ப கேஷுவலா அந்த விஷயத்த வந்து அவர் எடுத்துப்பார். அவர் சுந்தரேசன் இந்த மாதிரி பணம் வாங்கலன்னு சொன்னது பையனுக்கு அதிர்ச்சியா இருந்தா கூட அப்பா இதை ஒரு கேஷுவலா ட்ரீட் பண்ணி சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அமைதியா இருப்பார். அவர் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அடுத்தது அப்பாவை வந்து கூண்டுல ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர் கூண்டுல நின்று ஜட்ஜு கேட்பாரு, நீங்க வந்து சேட்டுக்கிட்ட இருந்து நீங்க 1 லட்ச ரூபாய் பணம் வாங்கினீங்களா அப்படின்னு. ஆமா வாங்கினேன், ஆனா வந்து கடன் நான் அடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் அட்வொகேட்ஸும் வந்து மாறி மாறியான கேள்வி கேட்டா கூட ஒரே ஒரு விஷயம் தான் அப்பா அங்க கோர்ட்ல பதில் சொல்வாரு. நான் இன்னும் ஒரே ஒரு மாசத்துல வட்டியோட முதல்ல நான் சேட்டுக்கிட்ட, வசந்தராஜ் ஜெயின் சேட்டுக்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு கோர்ட்ல வாக்குமூலம் கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அப்புறம் அப்பா பையன் ரெண்டு பேருமே வெளியில வருவாங்க. பையன் நினைச்சுப்பான், அப்பா இது மாதிரி வந்து ஒரு கமிட்மெண்ட் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு. அப்ப வெயிலா இருக்கும். ஒரு ரிக்ஷாவில பையனும் அப்பாவும் உட்காந்துட்டு திரும்பி வீடு வரைக்கும் போவாங்க. அப்படி போகும்போது அந்த ரிக்ஷாவில போகும்போது பையன் கிட்ட வந்து அப்பா சொல்வாரு, வாழ்க்கையில இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும், ஆனா நம்ம படிச்ச படிப்பு அனுபவம் இதெல்லாம் வச்சுதான் நம்ம சமாளிக்கணும், எதுக்குமே நம்ம பயப்படவோ பதட்டப்படவோ கூடாதுன்னு சொல்லிட்டே வருவார். என்ன வீடு இருக்கு, வீடை வித்து கடன் அடைச்சிடலாம் கொடுத்துடலாம், ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, அடுத்த வருஷம் உனக்கும் பிரபாவதிக்கும் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன், அது கொஞ்சம் தள்ளி போகும் போல இருக்கு அப்படின்னு பையன் அப்படியே அழுதுருவான். அப்படியே அப்பா வந்து எவ்வளவு நுட்பமா அந்த பையனுடைய மன உணர்வுகளை அவன் காதல வெளிப்படையா சொல்லாட்டி கூட அந்த தரத்துல கொஞ்சம் தள்ளி போகும் அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது பையனுக்கு கண்ணில் அப்படியே அப்பாவுடைய கையை ரொம்ப இறுக பற்றினிடுவான். அந்த க்ஷணம் வந்து நம்ம வந்து வரிகளாலோ வார்த்தைகளாலோ வடிவிக்கவே முடியாது. Prabanjan ரொம்ப அழகா அந்த காட்சியை பதிவு பண்ணியிருப்பார் அவர். ஆனா பையன் கிட்ட சொல்லுவாரு, அப்பா கோர்ட்ல நடந்த எந்த விஷயத்தையும் அம்மாட்ட சொல்லிடாத, அவளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், நான் வந்து பக்குவமா நேரம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன், இந்த ஒரு உத்தாசம் மட்டும் காரியம் மட்டும் நீ எனக்கு பண்ணணும், என்ன வீட்டுல விட்டுட்டு நீ ஆபீஸ் போயிடு அப்படிம்பாரு. சரின்னு வீடு வந்துடும். பையனும் கிளம்பிடுவான். பையன் கிளம்பி திரும்பி நைட்டு 7 மணிக்கு வருவான். குளிச்சுட்டு கிழிச்சிட்டு உட்காந்துட்டு அப்பாவும் பையனும் உட்காந்து சாவை இலை போட்டிருப்பாங்க, அம்மா பரிமாறுவாங்க. அப்ப வந்து வீட்டு வாசல்ல ஒரு கதவை தட்டுவாங்க யாரோ. பையன் போய் திறப்பான். திறந்த உடனே அப்பா இருக்காங்களா அப்படின்னு கேட்பான். அங்க இருக்கிறது யாருன்னா சரஸ்வதி மாமி, சரசுன்னு சொல்லுவாங்க. வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டின்னு போவான். அப்ப அப்பா அண்ணா இருக்காளா அப்படின்னு கேட்பா. இவன்ட்டு அப்பா. ஆனா அந்த சரசுக்கு வந்து அண்ணான்னு தான் கூப்பிடுவா இவனோட அப்பாவை. போன பிறகு வா சரசு வா வா வா, சரசுக்கும் ஒரு இலை போடுன்னு சொல்லி தன்னோட ஒய்ஃப் பங்கஜத்தை சொல்லுவா. அவ பார்த்துட்டு இல்லைண்ணா இல்ல உங்க கூட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்பா. இல்ல சாப்பிட்டுட்டு பேசலாமே, இல்ல அப்புறம் நான் சாப்பிட்றேன் வா அப்படின்பா. உடனே அவ என்ன பண்ணுவான்னா, அப்பா வந்து சரசுவை அவருடைய அறைக்கு ரூமுக்கு அழைச்சிட்டு போவான். போகும்போது பையனும் கூடவே போவான். கூட போயிட்டு பையன் வந்து வந்து கதவு அடுக்குல நின்றுட்டு கதவு மூலையில நின்று அப்பாவையும் சரசுவையும் பார்த்து கொண்டே இருப்பான், என்ன பேச போறாங்க அப்படின்னு. இந்த ஒரு இடத்துலதான் அப்பா எதுவுமே பேச மாட்டாரு. சரசு மட்டும் சொல்வா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, சுந்தரேசன் மாதிரியான ஒரு கணவனை வந்து கல்யாணம் பண்ணிட்டது எனக்கு வந்து ரொம்ப தாங்கல, உங்களை அவர் ஏமாத்திட்டாரு இப்படிலாம் சொல்லுவா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய கழுத்தில் இருந்த பட்ட பட்டையான அந்த நகைகளை செயின்களை எல்லாம் கேட்டுவா. ஒன்னு ஒன்னா கேட்டி டேபிள்ல வைப்பா, மோதிரத்தை கேட்டுவா, வளையல கேட்டுவா, எல்லாத்தையும் கேட்டி வச்சிருவா. அது வரைக்கும் அப்பா அமைதியா இருப்பாரு. என்ன இதெல்லாம் அப்படின்னு, அண்ணா நீங்க இதை எடுத்துக்கணும், நாங்க அண்ணா காவடியா அந்த கிராமத்துக்கு வந்தோம், இன்னைக்கு நாங்க இவ்வளவு சௌரியமா இருக்கோம் அப்படின்னா நீங்க போட்ட பிச்சை தான். உங்க மனசு ஏதாவது பாதிக்கப்பட்டதுன்னா எங்களுடைய வம்சம் குழந்தைகள்லாம் நன்னா இருக்குமாண்ணா, நீங்க எடுத்துங்கோ. ஆனா இவ்வளவு நகை 30 சவரன் நகை, இது வந்து 1 லட்சத்துக்கு கண்டிப்பா இது போராது. அது இப்ப கதை எழுதப்பட்ட காலம், அந்த கதை நடந்த காலம் பாருங்க. 30 சவரன் நகை வந்து 1 லட்சத்துக்கு கூட போராது. இருந்தாலும் ஒரு சின்ன அமௌண்ட் இது, நீங்க இதை வித்து நீங்க வந்து கோர்ட்ல நீங்க பணம் கட்டுங்கோ, நீங்க அந்த சேட்டுக்கிட்ட நீங்க பணம் கட்டுங்கோ அப்படிம்பா. அதெல்லாம் இல்ல, உன் கணவன் வாங்கின சுந்தரேசன் வாங்கின பணத்தை வந்து உங்ககிட்ட நான் வாங்கக்கூடாது. ஓகே, நான் என் மனைவி இல்லையான, அதெல்லாம் கரெக்ட் தான், கணவன் இல்லாட்டி பரவாயில்ல, ஆனா உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கு எந்த உரிமையும் இல்ல, முதல்ல நீ இதெல்லாம் எடுத்து மாற்றியா இல்லையான்னு கொஞ்சம் கோமா சொல்வார். சொன்ன பிறகு ஒவ்வொரு நகையா அவ திரும்பி எடுத்துப்பா. எடுத்துட்டு திரும்பி வா சாப்பிடலாம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. திரும்பி உட்காந்து சாப்பிடுவா. சரசுக்கும் ஒரு இலை போட்டுட்டு 3 பேருமே அந்த இடத்துல சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அந்த அறையை விட்டு வெளியில வாசல்ல கார் இருக்கும், சரசோட கார் இருக்கும். அப்படியே பின்னாடி அந்த அப்பா பையன் சரசு 3 பேருமே சரசுவை அந்த கார்ல ஏத்துறதுக்காக போவாங்க. சரசு கேப்பா, வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டை விற்க போறேன் அண்ணா, அதுக்கு இந்த நகையை நீங்க எடுத்துக்கலாமேன்னு திரும்பி நகையை சொல்லுவா. இந்த நகையை எடுத்துக்கூடாதா அப்படின்னா, வாடகை வீடுங்கிறத ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவா. அப்ப அவர் சொல்வாரு, நான் வந்து வரும்போது இந்த வீட்டை காலையா கட்டின்னு வந்திருக்கேன், அதெல்லாம் இல்ல, இப்ப வந்தது தானே, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்ல அப்படின்னு அவளுக்கு சமாதானமா சொல்லுவா. அவ கார்ல ஏறி உட்காந்துருவா. கார்ல ஏறி உட்கார்ந்தும் போது கையை பிடிச்சிட்டு அப்படியே நெருக்கமா அந்த அண்ணா கிட்ட வந்து ஒரே ஒரு வார்த்தை கேட்பா, நீ வந்து ஒன்னும் உங்களுக்கு மனசு வருத்தம் எதுவும் இல்லையா, என் கணவன் வந்து சுந்தரேசன் உங்களை ஏமாத்தினதுல அப்படின்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, சுந்தரேசன் எப்படி இருக்கான், சின்ன பையன் எப்படி இருக்கான், அவனை பத்தி நான் விசாரிக்கவே இல்லையே, கடைக்குட்டி, அவன் ஸ்கூலே போக மாட்டேன், வேப்பங்காயா இருக்குமே அவனுக்கு, அடம்பிடிப்பானேன்னு சொல்லி ரொம்ப சகஜமா இந்த சூழ்நிலையெல்லாம் அவர் மாத்தி இயல்பா பேசிட்டே இருப்பார். இருந்தாலும் சரசுக்கு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இருந்தாலும் திரும்ப கேட்பாவா, உனக்கு மனசெல்லாம் ஒன்னும் வருத்தமா இல்லையா அண்ணா, இப்படி நடந்தது கோர்ட்ல அவர் இல்லைன்னு சொன்னதெல்லாம் உனக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்பா. உடனே அவர் அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்னாக்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா தோணல, பணமெல்லாம் சிறுசுதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா சங்கீதத்துல வந்து ஒரு Abasvaram வரும் இல்லையா, அதே மாதிரி எங்களுடைய நட்புல ஒரு சின்ன விரிசல் வந்துருச்சு, அதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணங்காசெல்லாம் காட்டிலும் நட்புல ஒரு விரிசல் வந்துருச்சு அப்படிங்கறதான் அப்பா ரொம்ப வருத்தப்படுவார். உடனே அடுத்த இதுல சரசு வந்து சரட்டு சொல்வா, நீ வந்து அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்வார், இருட்டு வந்தா பகலும் வரதானா செய்யும் அப்படின்னு சொல்வார். இதோட இந்த கதை வந்து முடிஞ்சிடும் நேயர்களே. ஆனா இந்த கதையினுடைய தொடர்ச்சியாக இந்த அப்பா மாதிரியே என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய அப்பா இருந்ததான் நான் பார்க்க முடிஞ்சது. கிராமத்துல வந்து எங்க அப்பா கூடவே நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க அப்பா இறக்குற வரைக்கும் நான் அவரை கையை பிடித்து நான் அவர் கூடவே நான் வந்து டிராவல் பண்ணிருக்கேன். நான் கிராமத்துல வந்து இந்த தண்டவாளங்களுக்கு இடையில எங்க அப்பாவும் நானும் கைகோத்து போன அந்த காட்சிகள்லாம் என் ஞாபகத்துக்கு வருது. சினிமா விட்டு வரும்போது போகும்போது நடந்து போயிடுவேன், வரும்போது தூக்க சொல்வேன். எங்க அப்பா ஒரு நாள் கூட வந்து சுணக்கம் இல்லாம தன்னை என்னோட தோல்ல வந்து அவர் தோள் எப்படின்னா கழுத்துல ஏறிப்பேன், ரெண்டு காலும் அவர் தோல்ல தொங்கும். அப்படியே நடக்க நடக்க என்ன ஆகும் அப்படின்னாக்க அப்படியே அயர்ந்து எங்க அப்பாவுடைய தலையிலேயே நான் தூங்கிடுவேன். நான் அப்படியே வீட்டுல வரும்போது என்ன பாயில எங்க அப்பா கிடத்திடுவார். ஒவ்வொரு முறையும் அந்த சினிமாவுக்கு போகும்போது எங்கிட்ட அப்பா சத்தியம் கேட்பாரு, வரும்போது நீ நடந்து வரணும் அப்படின்னு. கண்டிப்பா நடந்து வரேன்ப்பா அப்படிம்பேன். ஆனா ஒரு நாள் கூட நான் என்னோட சத்தியத்தை நான் காப்பாத்தினதில்லை. இது வாழ்க்கையில வந்து எங்க அப்பாவோட கையை பிடித்து போன நிமிஷங்கள், தினசரி அந்த காந்தி பூங்கால பேசினது, பழகினது, இதெல்லாம் எனக்கும் அப்படியே இந்த பிரபஞ்சனுடைய Abasvaram படிச்ச பிறகு அப்பா மகனுடைய இந்த உறவுகள்லாம் அப்படியே என்னுடைய மனக்கண்ணில் இந்த காட்சிகளா இப்ப ஓடுது. அது தவிர இந்த கதையில வந்து அப்பாவை ஏமாத்துறாரு பாத்தீங்களா அந்த சுந்தரேசன், அதே மாதிரி எங்க அப்பாவும் அவருடைய பூர்வீக கிராமங்கள்ல நிறைய சொத்துக்களை வந்து இழந்திருக்காரு. எங்களுடைய அம்மாவும் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய அப்பாவுடைய தூரத்து இப்ப வாழக்கூடிய சில உறவினர்களும் கூட சொல்லுவாங்க, உங்க அப்பா மாதிரியான ஒரு ஏமாளி யாருன்னு கிடையாதுன்னு. எங்க அப்பா வந்து நிஜமாவே ஒரு காந்தியவாதி மாதிரி சத்தியமான வாழ்க்கை, யாருக்கிட்டையும் சிங்கிள் நய பேச கூட எதிர்பார்க்க கூடாதுங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். ஒரு நல்ல ஞாபகம் எனக்கு இப்பயும் இருக்கு. கிராமத்துல வந்து எங்க அப்பா ஒரு கணக்கு பிள்ளை, பத்திரம் எழுதுவார். எப்பயாவது ஒரு வருஷத்துக்கு 4 தடவை தான் பத்திரம் வரும். எங்க அப்பாவுடைய சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு 40 ரூபா தான் ஒரு ஆண்டு, பகுதி நேர கணக்கு பிள்ளை அவர், 40 ரூபா தான் மாச சம்பளமே இருக்கும். அப்போ ஒரு சமயம் வந்து எப்பயாவது வருவாங்க, ஒரு தீபாவளி சமயம். அப்போ வந்து அந்த பத்திரம் எழுதி கொடுத்தாக்க அவருக்கு வந்து ஒரு 30 ரூபாயோ 40 ரூபாயோ கிடைக்கும். ரெண்டு சைட்லயுமே எழுதி கொடுக்குறவங்க எழுதி வாங்குறவங்களே கொடுப்பாங்க. ஒரு தீபாவளி சமயத்தில் ஒரு மாசம் முன்னாடியே பத்திரத்துக்கான ஆயத்தம் ஆகும்போது வீட்டுல அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த தீபாவளி அன்னைக்கு ஒரு நல்லபடியா வந்து ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல சட்டை வாங்கலாம், ஸ்வீட்ஸ் வாங்கலாம், பண்ணலாம் அப்படின்னு ஒரு கனவுகளோடு அம்மா இருக்கும்போது அந்த பத்திரப்பதிவு நாளும் வரும். ஆனா அப்பாவும் இவங்க எப்படி கோர்ட்டுக்கு போன மாதிரி நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து கொடாச்சேரியில இருந்து நீடாமங்கலம் வரைக்கும் பஸ்ல டிராவல் பண்றோம். போய் அந்த பத்திரப்பதிவும் நல்லா முடிஞ்சிருது. முடிஞ்ச பிறகு அங்க பத்திரப்பதிவு வந்து எனக்கு பேர் கூட நல்லா ஞாபகம் இருக்கு, சின்னராசன் ஒருத்தர், அப்புறம் ராமசாமின்னு ஒருத்தர், ரெண்டு பேருமே குடுக்கல் வாங்கல் முடியும். முடிஞ்ச பிறகு அப்பாவுக்கு வந்து ரெண்டு பேருமே 20 20 ரூபா சேர்த்து இவர் 20 ரூபா அவர் 40 ரூபா கொடுக்கறதா சொல்லுவாங்க. ஆனா பத்திரம் பதிஞ்சு முடிஞ்ச உடனே சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் பின்பக்கம் ஒரு வழியா சின்னராசு போயிடுவார். திரும்பி அவர் வரவே மாட்டார். அவர் அப்பாவும் நானும் காத்துட்டே இருப்போம். ராமசாமி வந்துட்டு எங்கள்கிட்ட நேரடியா, சாமி நான் இருங்க, நான் வந்து சில்லறை மாத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு, ஐயா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் தான் திரும்பி அவர் இல்லை. மணிக்கணக்கில் நாங்க வெயில்ல நின்னுட்டு ரெண்டு பேருமே வராதது போது கையில இருக்கிற சொற்ப காசை எடுத்துக்கிட்டு திரும்பி கிராமத்துக்கு வந்துருவோம் நாங்க. ஆனா இந்த விஷயம் பாத்தீங்கன்னா இன்னொரு 2-3 மாசம் கழிச்சு இதே சின்னராசும் அப்புறம் ராமசாமியும் மீண்டும் ஒரு பத்திரம் எழுதுறதுக்காக எங்க வீட்டுல திண்ணையில வந்து உட்கார்ந்துட்டு ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அப்பா எதுவுமே தெரியாமல் மீண்டும் தான் ஏமாற போறோங்கிற ஒரு விஷயம் தெரியாமலே அவர்களுக்காக பத்திரம் எழுதுவதற்கு ஆயத்தமாவார். பாருங்கள் நேயர்களே, தெரிஞ்சும் அவர் வந்து திரும்பி ஏன் போனதை ஏமாத்தினாங்க அப்படிலாம் இல்ல, திரும்பி ஏதோ ஒரு நம்பிக்கையோடு இந்த முறையாவது அவர்கள் பணம் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர் அப்பா எழுத ஆரம்பிப்பார். கடைசியா பாத்தீங்கன்னா எந்த உருவும் ஒரு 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 4 பத்திரம் எழுதினா ஒரு ஒரு 2 பேர் இப்படிதான் ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் இதில் துயரம் என்ன அப்படின்னாக்க, அப்பா எப்போதுமே இந்த கதையில் Prabanjan கதையில் வரபோது எப்படி வந்து இருட்டா இருக்கும்போது பகல் ஒரு வந்துதானே ஆகணும்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு நம்பிக்கையோடு எங்க அப்பா ஒவ்வொரு முறையும் பத்திரம் எழுத தொடங்குவார். நேயர்களே, இந்த கதையில் வரக்கூடிய சுந்தரேசன் மாமாக்களை போல என்னுடைய அப்பாவின் வாழ்க்கையில் வந்த அந்த சின்னராஜு ராமசாமியை போன்ற மனிதர்கள் இன்றைக்கும் எல்லா காலங்களிலுமே இருக்கிறார்கள். சங்கீதத்தில் மட்டுமல்ல, கதைகளில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் இவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஒளி அபஸ்வரமாக எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல சிறுகதையோடு மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.